எங்கே போனீங்க செவ்வாய்க்கிழமை? எங்கே போன?
எங்க போனேன்?
எங்கே போன? நீ என்கிட்ட கொஸ்டின் கேட்குற, நான் உன்கிட்ட கொஸ்டின் கேட்குறேன், சொல்லு. எங்கே போன சொல்லல.
எங்க
நீ எங்கே போன சொல்லு, உன் கதையை நீ சொல்லு. நான் நீ எல்லாத்தையும் சொல்லிடுவேன். உன் கதையை சொல்லு. எங்கே போன?
எங்கேயும் போகலக்கா.
இரு தாய்ப்பூசாமி பிள்ளை சொல்ற போய் சொல்ற. ஊருக்கு போகல, நீ கோயில் கொடைக்கு போகல?
போறேன்.
போனையா? அங்கே என்ன வேலை பார்த்த?
சாமி கும்பிட்டேன்.
சாமி மட்டும் நீ கும்பிடலையே. உன்னை யார் பார்த்தா? இவன் வந்து இவன் கோயில் கொடைக்கு போயிருக்கான்.
அதே பக்கம்க்கா.
அங்கே இவ்வளோ ஒரு புள்ள பார்த்தாச்சான். அதை வந்து எங்ககிட்டே இவன் சொல்கிறான், இம்மா துண்டு இருந்துக்கிட்டே நீ இவனை ஒரு பிள்ளை பார்த்துச்சான், இவனுக்கு பொண்ணு கேட்க நாளைக்கு இவங்க எந்த ஊருக்கு போகணும்? எங்களுக்கு எந்த ஊருக்கு போகணும்?
தெரியல. காதுங்க கும்பிட்டோம்.
ஆஸ்லிங்காபுரத்துக்கு இவனுக்கு பொண்ணு கேட்க நாங்கள் எல்லாரும் போகணுமா இவன் சொல்கிறான். கேட்குறவன் கேனேன்னா கேப்புல கிடாட்டும். அந்த பிள்ளைய நீ தானே பார்த்த? கேட்டால் நான் பார்க்கல, அந்த பொண்ணு தான் என்ன பார்த்துச்சுன்னு சொல்கிறான்.
இல்லக்கா.
போய் சொல்லாத.
ஆமாக்கா.
நீ பார்த்தே அந்த பிள்ளை பார்த்துச்சா?
அது அவதான்க்கா.
அழகா இருந்துச்சா பிள்ளை?
தெரியலக்கா.
அப்போ உனக்கு எப்படி தெரியும் அந்த பிள்ளை பார்த்துச்சுன்னு? நீ பார்க்காம நீ உருட்டு, காசா பணமா நீ உருட்டு, நீ உருட்டு உருட்டு.
ரிவர்ஜி தாக்கா சொன்னா. ஆமாக்கா.
உனக்கு இங்கேயே இத்தனை ஃபேன்ஸு உனக்கு. அப்புறம் காஸ்டிங்காரத்தில் வேற ஃபேன்ஸா?